குவாலிஃபை ஆகுது. ரெண்டு டீமும் இதுவரை ஐபிஎல் ஜெயிச்சதே இல்ல. ரெண்டு டீமும் அவ்வளவு பெரிய ஃபேவரட்டாவும் இருந்ததில்ல, பெரிய ஃபார்ம்லயும் இருந்ததில்ல. முதல்ல பார்க்கும்போது இந்த 18 வருஷ பில்டப் ஒரே ஒரு நாள்ல முடியலாம். அதனால தான் இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். யாரு ஜெயிப்பாங்க? ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்ச் நடக்க போகுது. இப்போ இந்தியா முழுசா இதை பத்தி தான் பேச்சு. ஆர்சிபிக்காரங்க கர்நாடகா கவர்மெண்ட் கிட்ட கேக்குறாங்க, சார் நாங்க ஜெயிச்சிட்டா 2-3 நாள் கெஸ்டட் ஹாலிடே விடுமுறை கொடுத்துருங்கன்னு இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆர்சிபிக்காரங்களும் இப்போவே ஜெயிச்சாச்சுன்னு முடிவு பண்ணி தான் உட்கார்ந்திருக்காங்க. தொடர்ந்து 2 முறை பஞ்சாபை அடிச்சிருக்காங்க. பஞ்சாப்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த விராட் கோலி சொன்னார்ல, இவன் சும்மா வாட்டர் பாய் தானே, இந்த ஃபிலானா தமானாலாம் அந்த இப்படி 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 பண்ணாரு, அதெல்லாம் ஸ்ரேயஸ் ஐயர் ஞாபகம் வச்சிருக்காரு. ஸ்ரேயஸ் ஐயர் ஆர்சிபி கிட்ட பஞ்சாப்ல வச்சு தோத்தப்போ செமகாண்டுல இருந்தாரு. விராட் கோலியை பார்த்து முறைச்சாரு, ஆனா ஒன்னும் சொல்லல. முகத்திலேயே அந்த கோபம் தெரிஞ்சிச்சு. போன மேட்ச் எப்படி தோத்தாங்களோ, ஆனா பஞ்சாப் ஆர்சிபி கிட்ட தோத்தப்போ அது பஞ்சாபுக்குள்ளேயே தான் தோத்துச்சு. இதுவும் முக்கியமான பாயிண்ட் கவனிக்க வேண்டியது. பஞ்சாப் அவங்க வீட்டுக்கு வெளியே செம ஃபார்ம்ல இருக்கிற டீம், அவங்க வீட்டிலேயே தான் தோத்தாங்க 2 முறையும். ஆர்சிபி அடிச்சப்போ வீட்டுக்கு வெளியே போன மேட்ச் எந்த கிரவுண்ட்ல விளையாடினாங்களோ அங்க தோக்க மாட்டாங்க. இது அவ்வளவு ஈஸியா இருக்காது. அப்படியே பஞ்சாபோட கிரவுண்ட் பஞ்சாப் டீமுக்கு ராசி இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அங்க தோத்துடுறாங்க, ஆனா வெளியே போனா சிங்கமா மாறிடுறாங்க. இப்போ நரேந்திர மோடி ஸ்டேடியத்துல யார் சிங்கமா இருக்க போறாங்க? யார் யாரை ஓட விட போறாங்க? 2023 ஒரு நாள் உலக கோப்பை எனக்கு ஞாபகம் இருக்கு. இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் ரெண்டுமே ஃபேவரட்ஸ். மனசு ஒரு பக்கம் சொல்லுச்சு, மூளை ஒரு பக்கம் சொல்லுச்சு. அங்க இந்தியா பதட்டப்பட்டுட்டாங்க. இந்தியா பெட்டர் டீம், ஆனா பதட்டப்பட்டுட்டாங்க. இங்கேயும் அதே கதை தான். ரெண்டு டீமும் நல்ல டீம், ரெண்டு டீம் கிட்டையும் பேட்டிங் செம ஸ்ட்ராங், ரெண்டு டீம் கிட்டையும் பவுலிங் நல்லா இருக்கு. ஒருவேளை ஆர்சிபியோட பவுலிங் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெட்டரா இருக்கலாம். ஆனா பஞ்சாபோட பேட்டிங் ஆர்டர் இன்னும் நீளமா இருக்கு. கேள்வி இதுதான், ரெண்டுல எந்த டீம் வரலாறு படைக்கும்? ரெண்டுல எந்த டீம் அவங்க மக்களோட கனவை நிஜமாக்கும்? ரெண்டுல எந்த ஸ்டேட்ல நாளை கழிச்சு கெஸ்டட் ஹாலிடே விடுமுறை மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்? ஒரு இடத்துல சோகமா அழுகாட்சியா இருக்கும். 2009, 2011, 2016 3 முறை ஆர்சிபி ஃபைனலுக்கு போயிருக்காங்க. 3 முறையுமே தோத்துருக்காங்க. 2016ல கிட்டத்தட்ட ஜெயிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஜெயிக்க வேண்டிய மேட்ச். பஞ்சாப் 2014ல ஃபைனலுக்கு வந்தாங்க. கொல்கத்தா அடிச்சு தோக்கடிச்சிட்டாங்க. இப்போ யாரு ஜெயிப்பாங்க? இதை நீங்க தான் சொல்லணும். நம்ம நியூஸ் கிரிக்கெட் சேனல் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம ப்ரோபோலையும் சொல்லுங்க. மனசையும் மூளையையும் பிரிச்சுக்கோங்க மக்களே. ஒருத்தருக்கு மனசை கொடுங்க, ஒருத்தருக்கு மூளையை கொடுங்க. நான் என்ன சொல்றேன்னா ரெண்டு பேரையும் சப்போர்ட் பண்ணுங்க. மனசை யாருக்கு கொடுக்குறீங்க? நம்ம நியூஸ் கிரிக்கெட் சேனலுக்கு மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. ஆர்சிபி பஞ்சாபை அடிச்சு தூக்குனப்போ அவங்க வேண்டிக்கிட்டாங்க, ஐயையோ மும்பை வந்துடக்கூடாதுன்னு. மும்பை வந்தா அவங்களோட 18 வருஷ கனவுல மண்ணை போட்டுரும்னு பயந்தாங்க. ஆனா இப்போ ஆர்சிபிக்காரங்க சொல்றாங்க, ஐயையோ பஞ்சாபை பார்த்து ஏன் பயம் வந்துச்சுன்னு. ஏன்னா பஞ்சாபுக்கும் ஆர்சிபியை பார்த்தா பயம் இருக்கு. பஞ்சாபுக்கு தெரியும் அவங்க மும்பையை தொடர்ந்து 2 முறை அடிச்சு தூக்குனாங்க. ஆனா ஆர்சிபியும் பஞ்சாபை தொடர்ந்து 2 முறை அடிச்சு பஞ்சராக்குனாங்க. ஆனாலும் ஆர்சிபிக்கு என்ன பயம்னா, ஐயோ பஞ்சாப் மும்பையை அடிச்ச விதத்தை பார்த்தா அதுவே பயமுறுத்துதேன்னு. சோசியல் மீடியாவில் ஒரு சண்டை ஓடிட்டே இருக்கு. பஞ்சாபுக்கு இப்போதைக்கு 51%, ஆர்சிபிக்கு 49% ஓட்டு கிடைச்சிருக்கு. ஆனா ஆர்சிபிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கெல்லாம் காரணம் சிஎஸ்கே காரங்க மும்பைக்காரங்க எல்லாருமா போய் பஞ்சாப் கூட சேர்ந்துகிட்டாங்க. இப்போ யாரு ஜெயிக்க போறாங்க? பஞ்சாப் ஜெயிக்க போறாங்களா இல்ல ஆர்சிபி ஜெயிக்க போறாங்களா? இதுதான் இப்போ எல்லாருக்கும் ஒரு பெரிய கேள்வி. மக்கள் சொல்றாங்க, இதுதான் கடைசி ராத்திரி, இதுதான் கனத்த ராத்திரின்னு. ஆட்டம் வேற மாதிரி இருக்க போகுது.
பஞ்சாப்புக்கும் ஆர்சிபிக்கும் இடையிலான இந்த மேட்ச் நிஜமாவே ஒரு போர். ஐயர் சொன்னார்ல, சண்டையில தோத்தோம் போர்ல தோக்கலன்னு. இப்போ போர் சுச்சுவேஷன் வந்துருச்சு. அதனால தான் இன்னைக்கு நம்ம நியூஸ் கிரிக்கெட் சேனல்ல நாமளும் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறோம். தலிவாஸ், எங்க இருக்கீங்க நீங்க? பஞ்சாப் பக்கம் இருக்கீங்களா இல்ல ஆர்சிபி பக்கம் இருக்கீங்களா? ஏன்னா யாருனா ஒருத்தர் கண்ணீர் விட போறாங்க, யாருனா ஒருத்தரோட 18 வருஷ கனவு நிஜமாக போகுது. ஆர்சிபி பஞ்சாப்பை எப்படி ஜெயிச்சாங்களோ அந்த மேட்சை நான் நேர கண்ணால பார்த்தேன். ஆர்சிபி பிளேயர்ஸ் செம ஸ்ட்ராங்கா தெரிஞ்சாங்க. மொத்த மேட்ச்லயும் ஒரு தப்பு கூட பண்ணல, ஒரு மிஸ்ஃபீல்டு இல்ல. பாலர்ஸ் அட்டாக் பண்ணி போட்டாங்க. மொத்த மேட்ச்லயும் அவங்களோட கை ஓங்கி இருந்துச்சு. ஆனா அதே கை ஓங்குனத பஞ்சாப்பும் மும்பைக்கு எதிராக காட்டுனாங்க. ரன்னை அள்ளி கொடுத்தாங்க. ஆனா பேட்டிங் பண்ணும்போது ஐயர் கலக்கின விதத்தை பார்த்தா ஐயோ, ஐயர் ஏதோ வேற லெவல் பண்ணிருக்காருன்னு தோணுச்சு. இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லயோ ஐபிஎல்லையோ தினசரி பார்க்க முடியாது. ஐயரோட கண்ணுல ஒரு வெறி தெரிஞ்சிச்சு, அது பயமுறுத்துச்சு. ஆனா ஆர்சிபிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் வேற, நம்ம கிட்ட பும்ரா இல்ல, ஹேசல்வுட் இருக்காரு. ஹேசல்வுட் ஐயரை 4 முறை அவுட் பண்ணியிருக்காரு, அவனை பாணியாக்கி வச்சிருக்காரு. நிஜமாவே பார்த்தா ரெண்டு டீம் கிட்டயுமே அவங்கவங்க பாயிண்ட்ஸ் இருக்கு, அவங்கவங்க தர்க்கம் இருக்கு. ரெண்டு டீமோட ஃபேன்ஸுமே அவங்க டீம் தான் ஜெயிக்கும்னு இப்போவே முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா நமக்கு என்ன தோணுதுன்னா, யாரு ஜெயிக்க போறாங்கன்னு நீங்க தான் இங்க கொஞ்சம் சொல்லணும். ஏன்னா ஐயர் 3 டீமை ஃபைனலுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. ஐயர் போன வருஷம் ஃபைனல் ஜெயிச்சுட்டு வந்தாரு. தொடர்ந்து 2 ஃபைனல் ஜெயிக்க போற முதல் கேப்டனா அவர் இருப்பாரா? சையத் முஷ்டாக் அலியில ராஜத் பட்டிதாருக்கு எதிரா டிராபி ஜெயிக்கும் போது என்ன பண்ணாரோ அதையே இப்பவும் பண்ணுவாரா? இல்ல ராஜத் பட்டிதார் ஆர்சிபியோட வரலாறுல முதல் கேப்டனா கப்ப தூக்குவாரா? சையத் முஷ்டாக் அலிக்கு அவர் பழி வாங்குவாரா? யாரு ஜெயிப்பாங்க? பஞ்சாப் 11 வருஷத்துக்கு அப்புறம் குவாலிஃபை ஆகுது. ஆர்சிபி 9 வருஷத்துக்கு அப்புறம்.